ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலேஜில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்க, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஜாப் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் டீச்சிங், நான் டீச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேட்டகரியிலுமே ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ANANDHAN memorial college arts and science college இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. எங்கே இருக்குது அப்படின்னா கடலூர் டிஸ்ட்ரிக்ட் குள்ளஞ்சாவடி அப்படின்ற ஒரு ஊரில் தான் வந்து இந்த ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் வந்து இருக்குது. 21ஆம் தேதி சண்டே வந்து இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கேட்டகரி, அதாவது பிரின்ஸிபல்லேருந்து டைப்பிஸ்ட் வரைக்கும் ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரின்ஸிபலுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், ஆல்மோஸ்ட் அவங்க PhD முடிச்சிருக்கணும், 15 வருட அனுபவமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, மேத்தமெட்டிக்ஸ், பயோகெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு, அந்த மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சப்ஜெக்டில் நீங்கள் PhD முடிச்சிருந்தாலும் ஓகே தான். அது மட்டும் இல்லாமல் ஸ்லெட்டு நெட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைப்ரரியன் கேட்டிருக்காங்க. லைப்ரரியனுக்கு அது ரிலேட்டடான படிப்பு உங்ககிட்ட இருக்கணும். லேப் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. லேப் அசிஸ்டண்ட் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அக்கௌண்டன்ட் அப்படின்னாலே நீங்கள் பிகாம் அப்படி இல்லைன்னா எம்காம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. டைப்பிஸ்ட்டுக்கு எனி டிகிரி முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9443379664 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு காலேஜில் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவங்கள இந்த காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு காலேஜ் தெரியும் அப்படின்னா 21ஆம் தேதி டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.